கோடு முடிஞ்சு போச்சு, அவங்க கோடு முடிச்சுட்டாங்க.
இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ தான் ஆன் பண்ணீங்க.
இல்ல இல்ல இல்ல
பதினெட்டு ஓடுது. வண்டியில் ஏறணும்னு தெரிஞ்சால் தான் தெரியும்.
மச்சான் நான் இருக்கேன்ல,
அம்பராளி கொடுங்க. சலீமு சலீம் கார் வாங்குறான். வாங்கியா சலீமுக்கு வாங்கிக்க.
எல்லாரோடையும் கைட்டா வரணும்னே.
அடுத்து ரெண்டாவது செட்டு கூடலூர் வாங்க. கூடலூர்
பெருங்குடி வாங்கிட்டாங்க ஐயா.
அண்ணே, கூடலூர் வாங்க. யாரு? கூடலூர் கருப்பர் ராக்கம்மாள். கூடலூர் எப்ப ராஜமாணிக்க ஓட்டுன மாட்டுக்கு யார் வாங்குறது? கூடலூர் நீ வாங்குற, நீ வாங்கி கொடு. கூடலூர் நீ வாங்கி கொடு.
ஆர்கே சரி வந்தாட்டா ஆளா இல்லையா?
வரட்டும் வரட்டும். அடுத்து இரண்டாவது பரிசு கே புதுப்பட்டி கே அம்பாள் துணை மாநகரத்தினுடைய செயலாளர் செந்தில் சீனு வாங்கிக்கோங்க.
பெரிய மாடு பேசிட்டாப்பா, பேசிக்கிட்டு இருக்காளா தம்பி, பேசு.
இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன். அப்படி திருப்பி வாங்க சித்த.
அடுத்து வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி ஆதித்யா துளசி வெள்ளாட்டு மங்கலம் வாங்க.
வாங்க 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 அப்படியே வாங்க. சரி வரேன்.
அடுத்து கருவடைசேரி ரியாசினி வாங்க. கருவடைசேரி எம்ஆர் கே ரியாசினி. ஏ ரமேஷ் கருவடைசேரி. சரி வரட்டும். அடுத்து அரசோடு மதியம் ஓட்டுறது
என்ன ஊர் போட்டுப்பா?
கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை எழுதிக்கங்க. பாலக்கட்டை வாங்கிட்டீங்களாப்பா? அடுத்து பெருநாக்குடி கட்டுமுத்தையனாதுரை பெரிய கருப்பு நினைவாக
கருவழி சரி வாங்கல, வாங்கிக்க.
கருவடைசேரிக்கு கரு கருன்னு ஒரு பையன் வந்திருக்கான் பாருங்க, கொடுங்க.
வாங்கடா தம்பி.
படவையில் ஆர்கே சேர்வை வந்துட்டார், அவரு வந்துட்டார். படவை ஆர்கே கொடுத்துருங்க.
இன்னும் மாலையெல்லாம் நிறைய வந்துருக்கு. பழம் கடவுள நாலு கொம்புக்கு நாலு பழம் இல்லையா? பழம் இல்லையா? முடிஞ்சா? சரி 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 சரி.
ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கய்யா, அவர்கிட்ட கேளுங்கய்யா.
நமக்கு என்ன ஏழாவது பரிசு மாத்தினா ஆறாவது பரிசு வாங்கிட்டு போக போறோம். அது சொல்றேன், சங்கம் தான் முடிவு எடுக்கணும். அப்புறம் என்ன தெரிய மாட்டுக்கு ஆறு பரிசு இது இப்போ
தெரிய மாட்டேங்குதானே, பெரிய மாட்டுக்கு ஆறு பரிசு தானே,
அவர் ஏழாவது வந்திருக்காருன்னா அவர் சொல்றாரு.
இப்போ ஏழாவது வந்துருக்கோம்னா பரிசு என்ன செய்ய?
நீ ஏழாவது வந்திருக்க, அதுதான் இப்போ நீ அவங்களை இப்போ இப்போ என்ன சொல்கிறாரு
ஆ நீங்க பேசி சங்கம் நீங்க சொன்னா நாங்க என்ன சொல்ல போறோம்? இல்லாட்டி இல்லைன்னு போக போறோம், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
அவர்? ஆதாரம் கேட்குறாரு. யார் எதிர்ப்பு சொல்கிறாங்களோ அவங்கள ஆதாரம் அனுப்புங்கன்னு சொன்னார். ஆதாரம் அனுப்பியாச்சு இல்லை, யாருன்னு கேளு.
வேற ஆளு விஜி அவர் அவன் இருந்தா இல்லைன்னு சொல்ல போறான், இல்லாட்டி இல்லைன்னு சொல்ல போறான், அவ்வளவுதான்.
சரி, மறுபடியும் அடி நீ அவருக்கு, மறுபடியும் அவருக்கு அடியா.
நமக்கு என்ன இந்த இருக்காரு கேளு, கேட்டு சொல்லுங்க வேணாம். வாங்கிட்டு போய் இல்லைன்னு சொல்லிட்டு போக போறான், அவ்வளவுதான்.
இப்போ அவங்க வந்து கொடுக்க வேண்டாங்கிறார், ஆதாரம் இருந்துச்சுன்னா பரிசு கொடுக்கப்படாதுங்கிறாங்க. இப்போ நான் அவங்கள பேச சொன்னேன். அவங்க பேசிட்டு என்கிட்ட தாக்கல் சொல்கிறோம்னு சொல்கிறோம்னு சொன்னாங்க. என்கிட்ட அவர் சொல்லலை. என்கிட்ட ஃபோன் பண்ணி அவர் சொன்னார், ஆதாரம் இருந்தால் பரிசு கொடுக்க வேண்டாம் அப்படின்னாரு. இது ஆதாரம் செல்
ஐயா நாங்களும் அதைத்தான் சொல்றோம்.
இரியா
ஆதாரம் இருந்தா நாங்க பரிசு தரோம், ஊர்ல கொடுங்க.
சாமி அவசரப்பட அந்த செல்லில் இருக்கு, செல்லில் அவருக்கு அனுப்பியிருக்காங்க, அவர் பார்த்துருக்காரு.
அவங்க பேசிட்டு போ, சும்மா இரு, அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசாம இரு. பேசாம அவங்க பார்த்து சொல்லட்டும்.
ரெண்டு பேரோட்ட பைக்கில் நீங்கள் மூணாவது ஆளாக பின்னாடி ஒரு சைடு காலை தொங்க போட்டு போறியோ போய் இறங்கி ஏறுறது அதில் செல்லில்
நீங்க இல்லையா?
அட யாரோ ஒரு ஆளு உனக்கு
பின்னோட்டியா.
இந்த எனக்கு காமிச்சிருக்காங்கய்யா, அனுப்பிச்சு
என்னடா காட்டட்டும்.
இப்போ இது செல்லுலே சுற்றிக்கிட்டு இருக்கு.
காமிச்சு அவருக்கு மாநகரத்தில் அனுப்பிச்சிருக்காங்க.
இப்போ நீ என்னையா பேசுன அவருக்கு வள வளன்னு பேசு. அவர் என்னையா சொல்றாரு,
நீங்கள் வேணா இங்கே பேசுங்க. அந்த வாரம்
அவர் என்ன சொல்றாரு அதை கேட்டு விடுங்க ஐயா.
அந்த இறங்கி வராரு அவருக்கு அதுதான் அனுப்பிச்சாங்க. அவரை பார்த்துட்டு சொல்லட்டும். இருங்க, அவருக்கே நான் அடிக்கிறேன்.
பார்ப்போம். வீடியோ காட்டினேன்.
காட்டினேன் காட்டினேன்
தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
அனுப்புறோம்.
உதவிச்சாரி தானே ஏறி போனாருங்கிறியா?
உதவி சாரி நான் சாரதி இல்லை.
நீங்க கோயில் வாசல்ல நீங்களே கேளுங்களையா, தம்பி போனீங்களா இல்லையான்னு கேளுங்க ஐயா. அதுல இல்லையா இருக்கு?
அது ஏங்க நீங்கள் வேறு அவருக்கு அப்புறம் அனுப்பிச்சி விட்டு அப்புறம் அவர் கேட்க சொல்றீங்க, இங்கே கேட்க சொல்றீங்க, கேட்க இல்லையா?
அவர் அனுப்பியாச்சு பார்த்துட்டாரு, ஆதாரம் இருந்தா கொடுக்கப்படாதுங்கிறாரு.
ஆ
ஆமா, அவரே கேளுங்க என்ன சொல்றாரு.
இன்னும் அங்கே அனுப்பாம இங்கே வந்து காம்படிஷன் பண்ணி பேசி முடிக்கணும். அப்புறம் அங்கே அனுப்பி விட்டு நம்ம பேசணும்னா
ஏத்திக்கிட்டு போனதே பால பாலகர் பையனே யாரும் சொல்றாங்க.
யாருப்பா பாடகர்?
இந்தாங்கண்ணே, அவரை ஒரு வார்த்தை
வேணாம்,
இருங்கண்ணே, ஒரு நிமிஷம் பார்த்துட்டு தர்றேன்.
அவ்வளோ தானே அது வீடியோ.
எதில் போறேன் பின்னாடி அதை காட்டினேன். புதுக்கோட்டை தான் காட்டினேன்.
அவர்கிட்ட காமிச்சு இருங்க, பேசிட்டு இதை போட்டு இழுத்துக்கிட்டு ரொம்ப நேரமாக நிற்க தேவையில்லை. என்னென்னு ஒரே வார்த்தையை டக்குனா முடிஞ்சு
என்ன நறுக்குன்னு பேசி விடுங்க.
பேசுங்க பேசுங்க நறுக்குன்னு.
உண்மையிலே தெளிவாக தெரியல, அதுக்கு தான் யாரும் காட்டலைன்னா அப்புறம் நாங்களும் அப்புறம் எதை வச்சு பேசுறது? நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு நிற்கிறதா?
இங்கே வாங்க. ஓட்டு ஓட்டுனவர் பார்த்தாரு.
தெரியுமா தெரியாதா?
அவர் பார்த்துட்டு தான் போறாரு.
அவர்கிட்டயே காமிச்சிட்டேயா?
நீங்க மாத்தி சொல்லிட்டீங்க.
அதை காட்டினா அதை முழுசா காட்ட மாட்டேங்கிறாங்க, வீடியோல காட்டுங்க.
அத்தனே
ஏய் இதுக்கு புண்ணியோட வேண்டாம் கட்டிக்கிறக்கா.
ஏன் இவங்க அனுப்புறோம், இங்கே அனுப்ப வேண்டியதுதானே? இங்கே
மாட்டுக்கார ஒத்து போயிடுவா.
பெரிய மாடு சங்கத்தினுடைய அறிவிப்பு வந்து பிறகுதான் பரிசு கொடுக்க முடியும். சின்ன மாட்டுக்கு பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது. சிறிய மாட்டிற்கான முதல் பரிசினை வழங்குகிற நாகினி வயல் அகத்தியார் எம் முருகேசன் தருவாங்க. நாகினி வயல் எங்கேயா முருகேசன் சொல்ற?
இந்த மாதிரி ஒரு இடத்துல
சரி, முதல் சுற்றுல முதல் பரிசினை பெறுவது கத்தக்குறிச்சி வி கே ஆர் பம்பன் வீரமாகாளியம்மன் நினைவாக வி கே ஆர் நவீன் வாங்க.
இருபத்தஞ்சாயிரம் எழுதிருக்கு.
நவீன் பரிசு வாங்குங்க.
ஏன் அவங்கள நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அவங்கள போக விட்டாங்க, பேசிக்குவோம்.
சொல்லுவாமா.
பம்பன் வீரமகாளியம்மன் நினைவாக V K R Kathakurichi Naveen ரைட்டுலா?
ஆமா,
நன்றி. அடுத்து இரண்டாவது பரிசினை வழங்குகிற பூமத்தான்பட்டி ஏ கணேசன் அகத்தியான், கத்தக்குறிச்சி ஆர் முத்துராமன் அகத்தியான் ரெண்டு பேர் வாங்க.
புரியல. ஹலோ, என்னது என்னது? ஆ கேட்குது சொல்லுங்க.
கத்தக்குறிச்சி கணேசன் அகத்தியார், பூமத்தான்பட்டி முத்துராமன் அகத்தியார் ரெண்டு பேர் வாங்க. அதற்கு பிறகு ஓனாங்குடி அரங்க கோனார் நினைவாக அரும்பலூர் சேத்துமேல் செல்லையனார் முத்து.
ஆ ஏன் காமிக்க போகிறீங்க? பரிசு எழுத போகிறீங்களா? ஆ
அட மணக்குடி யார் வேறும்?
ஐயா வாயா வாயா டக்குனு எல்லாரும் அனுப்பணும். முதல் சட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி.
கணேசா
அரங்க போனாருக்கு யாரும் வாங்குறது பரிசு?
தம்பி வாங்குறது யார் தம்பி?
ஆளை வர சொல்லு.
அப்படி இல்லைங்க, யாரும் அப்படியே இழுத்துங்க தம்பி.
மாடெல்லாம் முடிச்சுட்டு வந்து இழுக்க வேண்டாம், பரிசை மட்டும் வாங்கிட்டு போ.
யாரும் அப்படியே இழுத்துங்க.
வா டக்கு டக்குன்னு.
வாங்குறது யாரு? நீங்களா? அண்ணா எப்படி
வழங்குகிற கத்தக்குறிச்சி கணேசன் அகத்தியான், சோமத்தான்பட்டி முத்துராமன் அகத்தியான் வழங்கி சிறப்புகின்றார்.
இப்ப யாரு வாங்குறா தம்பி? போங்க, திரும்ப இல்லைங்க அண்ணா.
பரிசு வாங்குறா.
அப்படியே நேரா பாருண்ணே அண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம்
அடுத்து மூன்றாவது பரிசை வழங்குகிற நாவினி வயல் சிதம்பரம் அகத்தியான் வாங்க. அதனை பெறுவது பெருங்குடி வேண்டி வந்த அம்மன். பெருங்குடி எப்பா, பெருங்குடிக்கு யார் பரிசு வாங்குறா? பெருங்குடி அருள் ஓட்ட மாட்டுங்க தம்பி. அட ஆளு மட்டும் வாயா, மாட்டை எழுதிட்டு வர வேண்டாம். ஆளு மட்டும் வாயா, ஆளு மட்டும் முடியாங்கய்யா. அதுக்குதான் துண்டு மாலையை கட்டி மாட்டை அழகுபடுத்திட்டோமே. வாங்க பெருங்குடி என்ன வாங்கிக்கோங்க.
அண்ணா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க அண்ணா. இப்படி நில்லுங்க அண்ணா, இப்படி எடுத்துக்கண்ணே வாண்ணே அண்ணா. நேரம் அண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா.
அடுத்து வடவையில் ஆர்கே சேர்வாங்க. நான்காவது பரிசினை பெறுவது வடவையில் ஆர்கே சேர்வை. அதனை வழங்குவது கோமத்தான்பட்டி அகத்தியான் வகைரா பங்காளி பங்காளிகள்.
இப்படி வாண்ணே, இப்படி வாண்ணே, இப்படி திரும்புங்க
கோமத்தான்பட்டி கோமத்தான்பட்டி அகத்தியான் வகைராக்கள்.
அண்ணா. கொடுங்கண்ணா.
வாங்க.
ஓகேண்ணா.
நாளைக்கு தூக்கிட்டு போடுவாங்க.
அடுத்த ஐந்தாவது பரிசினை வழங்குகிற வாண்டாகோட்டை ஆனா ராவண்ணா சாமிநாதன் அகத்தியான் வாங்க. சத்தியன் ஓட்டுமார்கார் வாங்குற வெள்ளாம்புரம்பூர் சக்தி வாங்க. அடுத்த ஆறாவது பரிசினை வழங்குகிற பால் யூனியன் காங்கிரஸ் சிங்கப்பூர் திரு ஆனா ஆனா சாவண்ணா கந்தசாமி அகத்தியான் வாண்டாகோட்டை.
அவங்களுக்கு ஒரு செட்டு கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்குறேன்.
இந்தாங்க இந்தாங்க
இதான் இப்போ முதல் செட்டு கொடுக்குறோம். சரி
ரைட்டுங்களா?
இந்தாங்க.
அடுத்து ஏழாவது பரிசு அம்புராணி கொடி பரிசு கொடுங்க. வாண்டாகோட்டை அகத்தியான் எம் அடைக்கலம் அவர்கள் முன்னாள் இந்திய தேசிய ராணுவம். இது ஆறாவது பரிசு வாங்கி. ஆறாவது யாரு?
துண்டு மா மாலை.
ஆறாவது ஏழாவது
ஆறாவது மாரிமுத்துல நாங்க
குழப்பாதீங்க. ஆறாவது பரிசு சலீமுக்குனே மாவூர் கடையாத்துப்பட்டி செம்புவ சாத்தாருமுனே. எப்பா மாவூர் ஏஆர் கடையாத்துப்பட்டி செம்புவ சாத்தார் வாங்க. ஆறாவது பரிசு வாங்கிக்கோங்க. ஏழாவது பரிசு மூவாயிரம், ரெண்டாயிரத்து நாலு நாலாயிரத்துக்கு இதில் ரெண்டாயிரம் இருக்குல்ல, இதில் மேலே நாலாயிரம் இருக்குல்ல, அதுக்கு பயந்துட்டேன்.
பரிசா தானே.
ஆமாம். அடுத்து ஏழாவது பரிசு வாங்க. இது அகத்தியான் வகையரா பங்காளிகள் வழங்குவது. அனைத்து அகத்தியான் வகையரா பங்காளிகள் பெறுவது அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனார் பேமாங்குடி கணேசன் நினைவாக. நன்றி. அடுத்து இரண்டாவது சுற்று வாங்க. கொடிப்பரிசு முதல் செட்டில் கொடிப்பரிசு வாங்க.
முதல் செட்ல கொடிப்பரிசு யாரு?
ஓனாங்குடி ஓனாங்குடி முத்துக்கு, ஓனாங்குடி மாடு விட்டு முத்துக்கு கொடிப்பரிசு வழங்குகிற அடைக்கலம் அகத்தியால் வாண்டாகோட்டை. குழப்பப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. வாண்டாகோட்டை அடைக்கலம் அகதி முன்னாள் இந்திய தேசிய ராணுவம்.
நீ ஆயிரத்தை எடுத்துக்கிட்டு ஆயிரத்தை கொடுறாங்க. ஆயிரம்
ஆயிரம் தான் போட்டு.
சரி, ஆயிரம் தான் இருக்கா நீ வச்சுக்க. நன்றி. அடுத்து இரண்டாவது சுற்று பரிசளிப்பு விழா பிரிச்சாச்சுனே. அடுத்து இரண்டாவது சுற்று பரிசளிப்பு விழா கூடலூர் கருப்பர் ராக்கம்மாள். கூடலூர் பரிசு மட்டும் வாங்க. ஆளுவா ராஜமாணி கோட்டை மாட்டுக்கு ஆளுவா ஐயா. கூடலூர் கருப்பர் ராக்கம்மாள்.
இதுல பரணி
பாலகிருஷ்ணாபுரம் பரணி பிரதர்ஸ் கூடலூர் கருப்பர் ராக்கம்மாள்.
இவர்தான்.
அந்த பரிசு வழங்குறது முதல்ல அப்படியே ராவணிய முருகன் முதல்ல வழங்குனது அப்படியே திருப்பி வழங்கணும்.
அட இவர் தான் வாங்குறவரு, இவருக்கு தான் கொடுங்க.
இங்க விடுங்க. அடுத்த இரண்டாவது பரிசு வழங்குகிற கத்தக்குறிச்சி கணேசன், பூமத்தாம்பட்டி முத்துராமன் ரெண்டு பேர் வாங்க. அதனை பெறுவது கே புதுப்பட்டி கே அம்பாள், துணை புதுக்கோட்டை மாநகரத்தினுடைய செயலாளர் லைட் ஹவுஸ் செந்தில் நினைவாக சீனு, அமராவதி வேலு கிருஷ்ணன் அம்பலம்.
வாங்க இங்க விடுங்க. இப்போ அவர்கிட்ட நான் பேசிட்டேன். நாங்கள் கிராமத்துல இருந்து இப்போ ரெண்டாயிரம் ரூபா போட்டு அவருக்கு ஏழாவது வந்ததுனால அவருக்கு கொடுக்குறோம். நீங்கள் ஏதாவது அவருக்கு மனச்சாட்சியோட கொடுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் காம்படிஷனாக போங்க, அது உங்கள் விருப்பம்.
இதில் அது எந்த இதுவும் இல்லை.
அதெல்லாம் எது சங்கடம் இல்லைங்க.
இல்லை.
அடுத்து மூன்றாவது பரிசு வெள்ளாட்டு மங்கலம் ஆதித்யா துளசி ஆரத்தியா துளசி வாங்க. சிதம்பரம் விடுங்க. ரத்னவாண்டியார் ஏ மிச்சக்காரா வெள்ளாட்டு மங்கலம். அட ஐயா, அவரு புத்தன் திருவிழா விட்டு ஆத்துக்குள்ள நடந்து வராரு.
அட வக்கால வேடி சட்டை எடுத்து கட்டிட்டு வந்தா நின்னா எத்த நிற்கப்படாதா?
கோவிந்தண்ண வந்து பெரிய மாட்டுக்கு கொடுக்குறாரு. பொறுமையாரு பொறுமையாரு. கலாட்டு மங்களை ஆண்டார் வாங்கிட்டீங்களா? ரைட்டு, சந்தோஷம். அடுத்து கருவடி சேரி எம்ஆர்கே ரியாசினி வாங்க. பூமத்தாம்பட்டி அகத்தியால் வகையரா பங்காளிகள்
ஹலோ பரிசுண்ணே.
வாங்க. தலைவரை பரிசு வாங்கிக்கிறீங்க.
ராகுலே வா.
அடுத்த அஞ்சாவது பரிசு அரசோடு மதியம் வாங்க. மதியானம் யார் பேருக்கு ஓட்டுனது?
கத்தக்குறிச்சி நாச்சியார் வளநாடு பாலகட்டம்.
தம்பி இந்தப்பா தம்பி, ஏய் ஏய் மாடு
கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள் வாங்க.
வாங்க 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 நீ வாங்க
வாங்க வாங்க.
கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள் வாங்கிக்கோங்க.
போமா போமா.
பாலத்துல
தம்பி மதியம் ஓட்டுனது தானே? அடுத்த ஆறாவது பரிசு வாங்க. சின்னமாடு ஆறாவது பரிசு அண்ணே. ரெண்டாவது சுற்றுல ஆறாவது பரிசு.
உங்க பரிசு வாங்க போலையா?
சிவன் ஓட்டினாரு.
ஆறாவது வந்து
சின்ன மாடு ஆறாவது பரிசு.
அண்ணா நம்ம என்ன பேர் கொடுத்தோம்?
பள்ளத்தி விடுதி பகவதி மதன்
குமாரு
குமாரே
குமாரு
ஆறாவது பரிசு வாங்கிக்கோங்க.
இந்த இந்த சுப்பிரமணியம் வா.
வாங்கண்ணே வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே, பரிசு கொடுங்கண்ணே. அடுத்து ஏழாவது பரிசு பிறந்த குடி பிறந்தாக்குடி கட்டுமுத்தையனார் துணை பெரிய கருப்பு நினைவாக பிறந்தாக்குடி கட்டுமுத்தையனார் கிளம்பிடையனார் சேர்த்து வாங்கிக்கோங்க. நன்றி. கொடிப்பரிசு கே அம்பாள் வடிவேலு கொங்கரம்பலம் கொடிப்பரிசு.
எங்க கனகண்ண இங்கிட்டு வாங்க.
இல்ல இல்ல
ஆயிரம் தான் போலாம். கனகையா வாங்க.
பேசிட்டேன்.
ஓகே.
இப்போ பெரிய மாட்டுக்கு நம்ம இன்னும் துண்டு மாலையே கொடுக்கல.
ஆமா.
பெரிய மாட்டின் உரிமையாளர்கள் வாங்க. நம்மள துண்டு மாலை வாங்கிக்கோங்க. பிராமதி எங்க? பிராமதி கத்தக்குறிச்சி வாங்கிக்கோங்க. பெரிய மாடு மூணாவது இருக்கு இருக்கு இதான் நிற்கிறாப்புல.
நான் அம்மன் மாடு வாங்கி தரேன்.
என்னடா பேர் கொடுத்தா தம்பி? எஸ்பி பட்டினத்துக்கும் அவங்களுக்கும், எஸ்பி பட்டினத்துக்கும் அம்பலத்துக்கும், கோட்டை சிதம்பரம் அம்பலத்துக்கும்.
இது ராஜன் ரெண்டு வயதே அதெல்லாம் பொறுப்பா யார்கிட்டயும்
நாலாவது அருமலை சின்னராஜி சேர்வை.
மூணு தானே, மொத்தம் நாற்பத்தி ஒன்று.
டபுள் ஆகுதுல்ல?
இல்ல இல்ல டபுள் கரெக்ட் தானே.
மாடு ரெண்டு மாடு கட்டணும்னாலே ஒரு மாடு கட்ட மாட்டேன்.
எல்லாம் மோசம். அண்ணே துண்டு மாலை, இங்கே துண்டு மாலையை கொடுங்க. அண்ணா அஞ்சாவது பிரிச்சு வாங்க. கத்தக்குறிச்சி நாச்சியார் தானே? நாலு இருந்தா ரெண்டு ஜோடிக்கு சரியா போச்சு.
சரியா இருக்கு, சரியா இருக்கு.
பெரிய மாடு ஆறாவது கூத்தாடு வாங்க.
துண்டு கொடுங்க, துண்டை கொடுங்கய்யா.
இப்ப இந்த ஏழாவது மாட்டுக்கு துண்டு ரெடி பண்ணுங்க.
போய் வாங்கிட்டு மாலை இதை வாங்கிக்கலாம், துண்டு வாங்கிக்கலாம், துண்டு வாங்கிக்கலாமையா?
ஆமா, ரெண்டு ஒரு ஆள் அனுப்புங்க. மாலை இது ஆறாவதுக்கு, ஏழாவது தனியார் துண்டுங்க. இங்க ரெண்டு மாலை கொடுங்க.
ஆறாவது இருந்தா கொடுங்க.
அதை எடுத்துக்கிட்டு
இப்ப
ஆறாவது துண்டு இருக்க இருக்க கொடு.
இப்ப இல்ல, இருங்க வரேன்.
இப்ப நாலு துண்டு வேணும்.
பணம் வச்சிருக்கு.
இந்த ஆறாவதுக்கு துண்டை கொடுக்கல, ஒரு வாங்கிட்டு போ.
வர்றேன் வர்றேன் வர்றேன்.
ஆறுக்கு துண்டு வேணும், ஏழுக்கும் துண்டு வேணும்.
சரி சரி சரி.
நாலு துண்டு போய் துண்டு வாங்கிட்டு வாங்க.
வளர்த்துறாவிட்ட போங்க. நாலு துண்டு வாங்கிட்டு வந்து அவங்கள்ட்ட கையோட கொடுங்க.
அஞ்சு செட்டு கொடுத்தாச்சு. அஞ்சுக்கு கொடுத்தாச்சா? ஆறுக்கும் ஏழுக்கும் கொடுக்கணும்.
ஆறுக்கும் ஏழுக்கும் கொடுக்கணும்.
நாலு வேணும்.
நாலு வேணும்.
நாலு துண்டு.
இதுதானே பிரைஸ் கொடுக்க போறியா?
ஆமா,
ஏழு பிரைஸ் கொடுக்குது. இந்தா நீ போய் வாங்கிட்டு வா.
இவங்க ரெண்டு பேரும் நிப்பாட்டி வைக்கிறேன் கொடுக்காம. மற்ற ஆளு போகட்டும் வாங்க.
ஆமா வேமா
ஆறு ஏழு நிப்பா வாங்க.
எங்க செந்தலே?
அட போங்கப்பா.
பெரிய மாடு,
அண்ணே கார்ல போயிட்டு வாண்ணே, டிரைவரை கூட்டிட்டு. எங்க இருக்க கீர்த்தி?
பாருப்பா, கார்ல பாரு, இல்லன்னா டக்குனு போயிட்டு.
கார் எடுக்கிறதுக்கு
பெரிய மாடு வாங்க, பெரிய மாடு வாங்க. முதல் பரிசு கே புதுப்பட்டி கே அம்பாள் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜ கணேசன். ஹலோ, ஆ அவங்க கொடுக்க சொல்றாங்க மாமா. ஆதாரம் ஒன்றும் இல்லை, யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீ நான் அவர் பொய்யா வேலை மாறன்.
அதான் இப்போ பே இப்போ பேசினாரு, ஆதாரம் கேட்குறாரு, ஏற்றிட்டு போனவனு சொல்ல மாட்டேங்கிறேன், ஒருத்தர் வீடியோ இல்லை, எப்படி போயிடுது? ஆ அவர்
இங்க நிக்கிறாரு, இங்க இருக்காரு. கார் எடுக்கலன்னா டீ குடிச்சு.
அவர் கொடுக்க சொல்லிட்டாரு மாமா, அதை எப்படி நம்ம அழைக்கணும்? கனகராஜனே, அண்ணே கனகராஜன் இங்கே வாங்கண்ணே.
எப்படி பண்றீங்க? அதிகம் பண்றீங்க.
இதோட பந்தயம் வைக்கிற ஆஞ்சநேயர்களை வெட்டி போடுவாங்க. சிரிக்காதீங்க. தப்பு பண்ணுறது நீங்கள், இருக்கிறவனெல்லாம் கோர்த்து விடுறது நீங்கள். கூட்டாளிகளும் முதலாளிகளும் ஒழுங்காக நடந்தால் ஏன் இந்த பிரச்சனை வருது? இந்த அரும்பலை சின்னராஜர் கோயிலில் சத்தியம் பண்ணிட்டு வாங்கி சொல்லி கொடுக்கப்படாங்கிறாரு, அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. யார் பேசுறது இப்போ? அவர் மாற என்ன சொன்னார்?
நான் நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கேன்.
ம்
எனக்கு வீடியோ தெரியல.
ம்
நீங்க கமிட்டி என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதை வச்சு பண்ணி விட்டுருங்கப்பா.
இழுக்காதேன்ட்டாரு. இப்போ கமிட்டி நீங்கள் கொடுக்குறீங்க, வீடியோ வீடியோ ஆதாரம் எதிர்ப்பு இருந்தால் சங்கத்தில் அவங்களுக்கு அவங்க நடவடிக்கை எடுத்துக்குவாங்க. உங்க
அப்புறம் ஏன் கூட கொடுக்குறீங்க? ஏமாங்க.
இந்தாங்க எதிர்ப்பு தெரிவித்து சங்கத்தில் தெரிவிச்சு சொல்லுங்க, நடவடிக்கை எடுத்துக்குவாங்க.
வீடியோ இருந்தால் அனுப்ப சங்கத்துக்கு.
வேறு நம்ம என்ன பண்ணுறது? அவரே இப்படி சொல்லியிருக்காரு. இது அவங்க தான் போய் என்ன மாற மாட்டாங்க.
நான் நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கப்பா, எனக்கு அதில் ஒன்றும் தெளிவாக தெரியல.
ஏன் நான் தான் நேராக கேட்குறேன் உங்களை, அவங்களுக்கு பயந்துக்கிட்டு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எங்க சொல்லுங்களேன், இவரை நான் தான் ஏற்றிட்டு போன முடியும், அது மட்டும் சொல்ல முடியல. இருக்கிறவனை கோர்த்து விட்டு போய் பார்க்குறீங்களா?
இருங்க, ஏங்க நீங்க வேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ஏன் வேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கிறேன்.
இருக்கிறவனையே கோர்த்து விடுறீங்க, ஆளுக்காள் பேசிக்கிட்டு
ஐயா
நீங்க ஏன் வேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
எதிர்ப்பு சொல்றாரு, தைரியமா சொல்லு.
நீங்க ஏன் வேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கிறேன்.
நான் கேட்கறதானே பேசுறேன், நான் நேர்மையா பேசணும்.
ஐயா, நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்க ஏன் வேகப்படுறீங்க?
நீங்க
பயந்துக்கிட்டு எவனுமே சொல்ல மாட்டேங்கிறேன். நான் தான் கூட்டி போகணும்னு சொல்ல மாட்டேங்கிறேன், நான் தான் ஏறி போனோம்னு சொல்ல மாட்டேங்கிறேன்.
கமிட்டி சொல்லியாச்சு,
வேக நீங்க ஏன் பண்றீங்கன்னு.
என்ன என்ன கமிட்டி என்ன முடிவு எடுக்கல, அது கட்டுப்பட்டு போறோம்.
கொடுத்து விடுங்க.
அவ்வளோ ஆயா சிம்பிளா சொல்றேன். அவர் சத்தியம் பண்ண சொன்னாலும் சரி, இல்லை கோயிலை வச்சு எடுத்துட்டு போக சொன்னாலும் சரி, நம்ம கமிட்டி தான் எடுத்துட்டு போறோம்.
நீங்க அவங்கள்ட்ட பேசிட்டீங்களே?
இல்லை சொல்றாங்கல்ல, அதுக்கு சொல்றேன்.
ஏன்
ரைட்ண்ணே, சந்தோஷம், அவ்வளோதான்.
ஐயா உங்க முடிவு தான் கேட்கிற போது நீங்க சொல்லிக்கிறணும். செயலாளர் உங்கள்ட்ட சொன்னதை நீங்க சொல்லிக்கணும்.
மனசாட்சிப்படி உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு.
தம்பி
அதெல்லாம் நாங்கள் பேசிக்கிறோண்ணே,
ஆமா
ஆ பேசிக்கோங்க.
அதெல்லாம் எங்கிட்ட
ஆ
ஆ அதோட விடுங்க, அதை அப்புறம்
ஆமாம் ஆமாம்.
இதான் அந்த அந்த பையன்கிட்ட பேசுங்க.
சின்னராஜ்
ஹலோ.
இல்லை இல்லை அவர் மாமா கோயிலில் சத்தியத்தை பண்ண சொல்லுங்கிறாரு. கோயிலில் போய் நம்ம அதை போய்
கோயிலில் சத்தியம் பண்ணுறதுனா அதெல்லாம் வேணையா?
விடுங்க, அவருக்கு ஆசைன்னா சத்தியம் பண்ணுவாங்க.
இல்லை அவன் டக்குன்னு அந்த ஏற்றிக்கிட்டு போனவன் நான் தான் என்ன ஏற்றி கொண்ட விட்டேன் தப்புனு சொல்ல மாட்டேங்கிறேன். ஏறி போன சாரதியும் சொல்ல மாட்டேங்கிறேன். இருக்கிற எல்லாரையும் கோர்த்து விட்டுக்கிட்டு வீடியோ தான் அனுப்பிட்டோமே அவருக்கு, வீடியோ தான் அனுப்பிட்டோமே.
வீடியோ பார்த்தா தெரியும்ல உங்களுக்கு? வீடியோ பார்த்துருப்பாங்களே, யார் ஏத்திட்டு வந்தது பண்ணான்னு.
அது நீங்க பாத்தீங்களா?
இல்ல இப்ப வீடியோவில் பார்த்தா தெரியாது.
நீங்க பாத்தீங்களா சேர்வேன் நான் கேட்கிறேன் உங்களை.
நான் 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 அதை சொல்லாதீங்க.
நீங்க பார்த்தா பார்த்தோம்னு சொல்லுங்க சேர்வேன்.
இப்ப பார்த்தா தெரியாதாப்பா வீடியோவில்?
இதெல்லாம் மூட்டி விட்டு போயிடுவாங்க, உங்களுக்கு தெரியாது.
யூடியூப்ல எதுவுமே தெரியலண்ணே.
அந்த எதுலையுமே இல்லை.